அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு சோதனையாகத்தான் அதிமுகவின் செயல்பாடுகளும் நடவடிக்கைகளும் அமைந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுகவின் தலைவர்கள் நேரடியாக எந்த ஒரு நிகழ்ச்சிக்கோ போராட்டத்திற்கோ வந்தால் பல்லாயிரம் கணக்கான தொண்டர்கள் அந்த இடத்தில் கூடுவார்கள். ஆனால் தற்பொழுது ஆளும் கட்சிக்கு எதிராக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களது நிலைமைக்கு முக்கியமான காரணம் ஸ்டாலின் தான். அதனால் அவர் பதவி விலக வேண்டும் என்று உண்ணாவிரதம் தற்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்ணாவிரதத்தை நடத்தி வருகிறார். இந்த உண்ணாவிரத கூட்டத்தில் சுமார் நானூற்றி ஐம்பது நபர்களுக்கு குறைவாகத்தான் கூடியுள்ளார்கள். அதிமுகவின் நிலைமை தற்பொழுது மிக மோசமான நிலைமையாக மாறிவிட்டதாகத்தான் செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒற்றுமை என்ற ஆயுதம் இல்லாத காரணத்தினால் அதிமுகவிற்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தழுவ வேண்டும் என்றால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் நினைத்தால் போதாது, அடிமட்ட தொண்டர்களும் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அதிமுகவின் தொண்டர்களை கவனிக்கக்கூடிய வகையிலும் அவர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய வகையிலும் தொண்டர்கள் மீது பாசம் இருக்கக்கூடிய தலைவர்களாக மட்டும்தான் அதை ஏற்படுத்த முடியும். எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உத்தரவுகளை போட்டாலும் அதை அப்படியே கேட்கக்கூடிய நிலைமை அதிமுகவின் தொண்டர்களுக்கு இருந்தது. ஆனால் தற்பொழுது அதிமுகவின் தொண்டர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது பேச்சை கேட்டது போல் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்பதும் இல்லை, அவர் தொண்டர்களை மதிப்பதும் இல்லை என்பதற்கேற்பதான் செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைய வேண்டும் என்று பல்வேறும் கூறி வருகிறார்கள். தற்பொழுது குறிப்பாக எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் ஓபிஎஸ் சசிகலா இவர்கள் இருவரும் இணைந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடைய முடியும் என்று கூறியிருப்பதால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போவதாக செய்திகளையும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது.